சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய விசுவாச வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள், பசுமாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் வரிகளாக அமையுது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடத்தில் நல்ல மழை பொழிவதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது. அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விசுவாச வருடம். அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பார்க்குறப்ப குரு பயிற்சி வரும். அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும், இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும். குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும். அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும், சனி பயிற்சி வராது. அல்லது sani peyarchi வரும், ராகு கேது பயிற்சி வராது. ஆனால் இந்த விசுவாச வருடம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 2025 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி வருகிறது. அதே போல் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த விசுவாச வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பயிற்சி வருகிறது. இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளும் இருக்கு. 9 கிரகமும் இந்த வருடம் பயிற்சி இருக்கு. அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அதே போல சனி பகவானை பார்த்தோம்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாச வருடம் தமிழ் வருடம் வருகிறது. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும், எப்படியெல்லாம் நீங்கள் இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது முக்கியமான பல விஷயங்களில ரொம்ப கவனத்தை கொண்ட வேண்டிய ஒரு வருடமாக வருது. மிதுன ராசிக்கு பொதுவாகவே கடந்த ஒரு இந்த அஷ்டம சனி காலத்தில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டு குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள், கொஞ்சம் மனக்கசப்புகள்லாம் ஏற்பட்டு இப்போ தான் மாறிட்டு வர்றது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிலைக்கு எட்டுக்கொண்டிருக்கீங்க. நல்ல ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்துகள், நல்ல கௌரவம், அதே மாதிரி எடுத்த பல காரியத்தை முடித்து அதில் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்கீங்க. நல்ல அபிவிருத்திகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல அறிவு இருக்கும், சமயோஜித புத்தி இருக்கும். ஏன்னா புதன் வந்து ராசிநாதனாக வர்றதுனால அவங்களுக்கு வந்து நல்ல பிரகாசமான ஒரு புத்தி இருக்கும், விஷால அறிவு. அந்த விஷால அறிவு அவங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறையா இருக்கும். தனக்கு தமக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுஜனமான ஒரு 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 சிந்தனை அவங்கள்ட்ட இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ஆரம்ப காலத்தில் முதல்ல வந்து உங்களுடைய 4ஆம் பாவத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கும், 10ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவத்திற்கும் இந்த கேதுவும் ராகுவும் மாறுறாங்க. இந்த மாறக்கூடிய மாற்றம் இதுதான் வந்து இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய முதல் அஸ்ட்ராலஜிக்கல் ஃபினாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் வந்து ராகு கேதுவனுடைய பயிற்சி. இந்த ராகு கேதுவனுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தருதுங்க. இந்த ரொம்ப நல்ல பலன் அப்படின்னு ஒரு சும்மா சொல்றதை விட குறிப்பாக சொல்லணும்னா 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பூர்வீக சொத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாரு. உங்களுக்குன்னு ஒரு இருக்கக்கூடிய ஸ்வராஜிதமான விஷயங்கள் எப்படி முக்கியமோ அதே போல உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்குன்னு ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் அனுபவிப்பதும் மிக முக்கியம். நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் இன்றைய தினம் ஓடக்கூடிய ஒரு விஷயம், சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய சந்ததிகளுக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்களை நீங்கள் எடுத்து அதை அனுபவிப்பதும் மிக மிக முக்கியம். அந்த வகையில் ஏதாவது முன்னோர்கள் சொத்துக்கள் அடைவதிலேயோ அதை வந்து ஏற்படுத்தி கொள்வதிலையோ அதில் பதிவு பண்ணுறதுலையோ ஏதோ பிரச்சனை இருக்கு, அல்லது அங்காளிகள் பங்காளிகளுக்குள்ள சில குடுக்கல் வாங்கல்களில் சில மனக்கசப்பு இருக்கு, இதையெல்லாம் வந்து சுமூகமாக பண்ணி வைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அதற்கு வந்து இந்த காலம் சாதகமாக அமையுது. எதனால சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவானும் நல்ல சஞ்சாரத்துல இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவானும் ஒரு நல்ல அபிப்பிராயமான ஒரு இடத்துக்கு வர, ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த ராகு கேதுவனுடைய அமைப்பு இந்த விஷயத்தை எல்லாம் உங்களுக்கு சாதகமாக பண்ணி வைக்கிறது. அடுத்ததாக இந்த ராகு கேதுவனுடைய பயிற்சிக்கு அடுத்து வரக்கூடியதான் குரு பயிற்சி. குரு பயிற்சி குரு பகவான் ஜென்மத்துக்கு வராரு. அவர் ஜென்மத்துக்கு வந்தாலும் கூட உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்கறாரு, 5ஆம் பாவத்தை பார்க்கறாரு, 9ஆம் பாவத்தை பார்க்கறாரு. இந்த 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனாலதான் முன் சொன்ன மாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு அடையக்கூடிய பாக்கியதை வருது.
ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால ஏழாம் பாவம்ங்கிறது கலத்திர ஸ்தானம், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை வரை குறிக்கக்கூடிய ஸ்தானங்க. அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதியே குரு பகவான் தான். அதனால கலத்திர ஸ்தானாதிபதியே அவர் வந்து அவர் தான். அவரே அவருடைய சொந்த வீட்டை ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால கல்யாணமாக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் ஏற்படும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஏற்படுதுங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வந்து சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சிங்கிறது இந்த வருடத்தினுடைய கடைசி, அதாவது 2026 அடுத்த வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடக்குதுங்க. இந்த sani peyarchi அப்படிங்கிறது உங்களுடைய குறிப்பா சொல்லணும்னா 10ஆம் பாவத்துக்கு வராரு. 9ஆம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவத்துக்கு வராரு. அதனால தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். முக்கியமாக வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் பார்த்துட்டு வரணும். ஒரு தடவை நிச்சயமா பார்த்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய 10ஆம் பாவத்துக்கு சனி வராரு, அது ஒரு பக்கம். உங்களுடைய ராசிநாதன் புத பகவான், அதே போல புத பகவானுக்கு காரக தெய்வம் பெருமாள். அந்த பெருமாளினுடைய விஷயத்திலே ரொம்ப சிறப்பானது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர். அந்த ரங்கநாதரை வந்து எப்போ தரிசனம் பண்ணணும், எப்படி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று சனிக்கிழமை அல்லது அதை விட உச்சிதமானது உங்களுக்கு புதன்கிழமை. இந்த ரெண்டு கிழமையில ஏதாவது ஒரு கிழமையில காலை பொழுது, விடியற் காலை பொழுது, உஷற்காலத்திலே, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாக ஸ்ரீரங்கம் கோவில்ல என்ன செய்வாங்க அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு செய்வாங்க. அந்த தரிசனத்துல முதல்ல சுவாமிக்கு வந்து பசுமாடு, கறந்த பால், அதே மாதிரி வந்து அஸ்வம்னு சொல்லக்கூடிய குதிரை, அதே மாதிரி கஜ தரிசனம்னு சொல்லக்கூடிய யானை பார்க்கறது அப்படின்னு பல விஷயங்கள் மங்கள பொருட்களை காட்டுவாங்க. இந்த விஷயங்கள் இந்த டெய்லி நடக்கும். இந்த டெய்லி அதை வந்து அந்த சமயத்துல மிதுன ராசிக்காரங்க சுவாமியை பார்த்துட்டு உஷக்காலத்துல இதெல்லாம் தரிசனம் செய்துட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும், குடும்பத்திற்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தும். சிவாய நமஹ. இப்ப பாத்தீங்க அப்படின்னாங்க, நீங்க ஒரு விஷயத்த நீங்க அடிக்கடி நான் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன்னா பலரும் போன்ல என்கிட்ட கேட்கறாங்க, நிறைய பேர் வந்து நேர்லயே வந்து கேட்கறாங்க, சுவாமி நீங்க சொல்லும் போதெல்லாம் 2026 தான் சனி பயிற்சி, இந்த வருடம் சனி பயிற்சி கிடையாது, சனி பயிற்சி கிடையாதுன்னு சொல்றீங்க, 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ பல பேரும் இந்த சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது இப்போ சொல்லுவது எல்லாமே திருக்கணித முறைப்படியான ஒரு கணன பஞ்சாங்கம். இந்த திருக்கணித முறையான ஒரு விஷயத்துல இவங்க சொல்றாங்க. ஆனா முறைப்படி வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையவே கிடையாது.
2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் சனி பயிற்சிங்கிறதே நடக்குதுங்க. அதனால அதுதான் நாம் கொண்டாட வேண்டும். இப்போ உங்களுக்கு நல்லா இன்னொரு விஷயத்தையும் உடைச்சு சொல்றேன். சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறு இல்லைங்களா? அதே மாதிரி நவ கிரகத்திற்குமான கோவில் சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே திங்களூர் கோவில் ஆகட்டும், அதே போல வந்து ஆலங்குடி கோயில் ஆகட்டும், வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், திருவெண்காடு ஆகட்டும், அதே போல கஞ்சனூர் ஆகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், கீழ பெரும்பள்ளம், திருவாரூர், திருவிடை மருதூர், அதே போல மயிலாடுதுறை, திரு நாகை காரோணம்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம் போன்ற பற்பலமான இந்த சப்தவிடங்க கஷேத்திரமாகட்டும் நிறைய கோவில்கள்ல சிவாலயங்களில் தோறும் எப்ப சனி பயிற்சி அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடம் அனுஷ்டிக்கல, அடுத்த வருடம். தமிழுக்குன்னு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம், ஆங்கிலத்துக்குன்னு பார்த்தோம்னா அடுத்த வருடம் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி அப்பத்தான் சனி பயிற்சி நடக்குது. அதனால அந்த சமயத்திலே நாமும் சனி பயிற்சியை அனுஷ்டிப்போம், சனி பகவானை வழிபாடு செய்வோம், வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். சிவாய நமக. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பின்தொடருங்க. இந்த சேனலுடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற்றுத்தரும். சிவாய நமக.